வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ஒரு செவல வெள்ளையில் சூப்பரான மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் முழுசாக எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்ல பெருமாடுங்க, மாடு நல்லா ஹைட்டான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நெஞ்சு உயரத்துக்கு கரெக்டாக மேலேயே இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குது. புறமுட்டிலாம் சூப்பரான புறமுட்டியில் மாடை பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் தலையீத்து கிடாரியில் எந்த அளவுக்கு மாடு இருக்குன்னு. நல்ல வளர்ப்பு மாடுங்க, நல்ல ஹைட்டான மாடு. மாட்டோட பை செட்டும் காட்டுறோம், நல்லா பை இறங்கிருச்சுங்க. இந்த மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் டைம் இருக்குங்க. பாஞ்சுலேருந்து கண்டிப்பாக இருபது நாளுக்குள்ளேயே கன்று போட்டுரும், மேலெலாம் போகாது, உள்ளேயே கன்று போட்டுரும். அந்த அளவுக்கு மாடு பை இறங்கிடுச்சு. மாட்டோட காம்பு அரிசிலாம் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். நல்லா காம்பு அரிசிங்க, சூப்பரான காம்பு அரிசி. அப்படியே பாருங்கள், அச்சடித்த மாதிரி நாலு நாலு காம்புமே ஒரு ஒரு விரல் நீளத்துக்கு அந்த அளவுக்கு பாருங்க காம்பு அரிசிலாம் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரியே தள்ளி போகிறதோ கூச்ச போகிறதோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. நல்ல சாதுவான மாடு, சூப்பரான மாடு. பை செட்டில் இந்த காம்பு அரிசியில் ரோஸ் கலர் காம்பு அரிசியில் உங்களுக்கு மாடு சூப்பராக இருக்குங்க. இந்த மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, நல்லா முது மேலேயே இருக்குது, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது மாடுலாம். மாடு பாருங்க, இந்த மாடு கன்று போட்டது அப்படின்னா ரெண்டு வேளையும் சேர்த்து பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டரு நம்ம பால் அளவு சொல்கிறோங்க. நம்ம சொல்கிறது கம்மியான அளவு தான் சொல்கிறோம். பதினாலு லிட்டரு வரைக்கும் கூட பால் அளவு எதிர்பார்க்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு மாடு பெருமாடு. மாடும் அதே மாதிரியே நல்ல பெருங்கூட்டு மாடு. மாட்டோட பல் வரிசைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தாங்க. தலையீத்து கிடாரியில் ரெண்டே பல்லு தான். நல்ல கொம்பு டைப்பு, நல்ல மாடு, சாதுவான மாடுங்க. நீங்கள் வாங்கிட்டீங்கனாலும் இன்னும் அஞ்சாறு ஈத்துக்கு மேலே வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு மாடு பெருமாடு. இந்த ஈத்துக்கே எப்படி இருக்குன்னா அடுத்த ஈத்துக்கு நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு மாடு இருக்குன்ட்டு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. அறுபத்தி ஐயாயிரம் சொன்னாலும் கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் நேரில் வந்து மாட்டை ஓட்டி பார்த்து கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு மாடு இருக்குது. மாடு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஹைட்டு நெட்டில் சூப்பராக இருக்குன்ட்டு. நல்ல தரமான மாடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த விலைக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு வந்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.